புதிய பாடத்திட்டத்தின்படி முழுமையான கவரேஜ், பத்து ஆண்டுகளின் கேள்வித்தாளின் தொகுப்பு தற்போது பரபரப்பான விற்பனையில். சுரா டெக் கைட் புதிய பதிப்பு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available at Amazon and Flipkart.
காசாவில் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எதிராக கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக இஸ்ரேல் தீவிர போரில் ஈடுபட்டுள்ளது. இதுவரை காசாவில் அறுபத்து நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவாக ஏமனில் செயல்படும் ஹவுதி பயங்கரவாதிகளும் அவ்வப்போது இஸ்ரேல் மீது ஏவுகணை, ட்ரோன் வீசி தாக்குதல் நடத்துகின்றனர். செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்கள் மீதும் குண்டு வீசுவது அவர்களுக்கு வழக்கம். இஸ்ரேலும் தொடர்ந்து ஹவுதிகளுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. ஏமனுக்குள் போர் விமானங்களை அனுப்பி குண்டு வீசி வருகிறது. சமீபத்தில் சர்வதேச போர் விதிகளை மீறி இஸ்ரேல் மீது கிளஸ்டர் பாம் என்று அழைக்கப்படும் கொத்து குண்டுகளை ஹவுதி பயங்கரவாதிகள் வீசினர். அதை அயன்டோம் போன்ற இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு கவசங்களால் தடுக்க முடியவில்லை. ஹவுதிக்கு பதிலடி கொடுக்க ஏமனில் வழக்கம் போல் போர் விமானங்களை வைத்து தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல். இதன் தொடர்ச்சியாக நடந்த இன்னொரு தாக்குதலில் ஏமன் பிரதமர் என்ற ஹவுதிகள் அறிவித்திருந்த அகமது அல் ரஹாலி மற்றும் அமைச்சர்கள் கொல்லப்பட்டனர். இதை ஹவுதிகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இஸ்ரேலை பழித்தீர்ப்போம் என்று சபதம் எடுத்தனர். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது சரமாரியாக ட்ரோன்களை ஏவிவிட்டனர். இந்த குண்டுவீச்சை இஸ்ரேல் வான் தடுப்பு கவசங்கள் முறியடித்தன. எல்லையிலேயே ட்ரோன்களை சுட்டு பொசுக்கின. இருப்பினும் ஒரு ட்ரோனை இஸ்ரேலால் இடைமறிக்க முடியவில்லை. அந்த ட்ரோன் இஸ்ரேலின் இலாட் நகரில் உள்ள ரமோன் சர்வதேச விமானத்தை தாக்கியது. இதில் ஏர்போர்ட் சேதமடைந்தது. ஒருவர் பலத்த காயமடைந்தார். உடனடியாக ஏர்போர்ட் மூடப்பட்டது. தற்காலிகமாக இஸ்ரேலின் வான்பரப்பும் மூடப்பட்டது. ஹவுதிகளுக்கு பல மடங்கு பதிலடி கொடுப்போம் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது.